என் மாமியார் வாங்கின ரேஷன் அரிசி ஃபுல்லாகவே கரிச்சங்க. இங்கே பாருங்கள், கரிச்ச போகுது, ஃபுல்லாகவே கரிச்ச. நான் ஒயிட் கலரில் இருக்குல்ல இந்த அரிசி, இதெல்லாம் நீங்கள் நியூட்ரிஷன் நினைப்பீங்க. புதுசாக அரிசியில் நியூட்ரிஷன் ஆட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க, ஒயிட் ஒயிட்டாக கிடக்கும். அது கிடையாது, இது ஃபுல்லாகவே கரிச்சை, நியூட்ரிஷன் எதுவும் கிடையாது, கரிச்சை. பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே கரிச்சை, எல்லாமே கரிச்சை, மாவு போல் பொடிஞ்சு போயிடும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நாங்கள் இந்த அரிசியை நம்பி தான் எங்கள் வீடு போயிட்டுருக்கு. இதை தான் நாங்கள் குக் பண்ணி சாப்பிட்றோம். கொஞ்சமாவது மனசாட்சியோட, கொஞ்சம் கரிச்சையெல்லாம் இல்லாத, கொஞ்சம் நல்ல இது. ஆனால் நல்ல அரிசி. இதை வாஷ் பண்ணி இதெல்லாம் பறக்கிட்டு இந்த கரிச்சையெல்லாம் எடுத்துட்டு இதை வாஷ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்ல பொல பொலன்னு ஒயிட் கலரில் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இதை இவ்வளோ நாள் வச்சு இது இப்படி கெட்டு போயிடுச்சு. எல்லா வாட்டியும் இந்த மாதிரி இல்லை, நிறைய வாட்டி நல்ல அரிசி கிடச்சிருக்கு. சில வாட்டி ஸ்மெல்லு, பேட் ஸ்மெல் அரிசி கிடச்சிருக்கு. முடிஞ்ச வரை கொஞ்சம் நல்ல அரிசி, இதை நம்பி இருக்கிறவங்களுக்கு, இதை நம்பி இல்லாதவங்களுக்கு வேணும்னா என்ன மாதிரி கொடுத்தாலும் அவங்க வேஸ்ட்டாக சேல்ஸ் பண்ணுவாங்களா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் இதை நம்பி இருக்கிறோம். அதனால முடிஞ்ச வரை கொஞ்சம் நல்ல அரிசி தர பாருங்கள். இதை தர்றவங்க கவர்மெண்ட்டை சொல்ல நான் எனக்கு தெரியலை, கவர்மெண்ட்டு மிஸ்டேக்காக யார் மிஸ்டேக்கு அப்படின்னு தெரியலை. முடிஞ்ச வரை நல்ல அரிசி தர பாருங்கள். என் மனசில் பட்டது ஃபுல் அரிசியுமே ஒரு சாக்கில் ஃபுல்லாகவே கரிச்சதாங்க. கரிச்ச போகிறத பாருங்கள், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தான் நாங்கள் வாஷ் பண்ணி இதை தான் நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ எங்கள் நிலைமையை யோசிச்சு பாருங்கள். எங்களுக்கு கடை அரிசி வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு எங்களுக்கு நிலைமை இல்லை. ஸோ இது மாதிரி எங்களை விட பாவப்பட்டவங்க நிறைய பேர் உண்டு, எங்களை விட கஷ்டப்படியவங்க நிறைய பேர் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னென்னா நான் சொல்கிறேன், இங்கே 50% மேலேயே எல்லாம் எல்லாருமே இதை தான் யூஸ் பண்ணியாங்க, இந்த ரேஷன் அரிசியை தான் நம்பி இருக்காங்க. கொஞ்சம் வசதியானவங்க மட்டும் அவங்க கடை அரிசி யூஸ் பண்ணுவாங்க. மிடில் கிளாஸ், புவர் எல்லாருமே இந்த அரிசியை தான் நம்பி இருக்காங்க. மனசாட்சியோட நிம்மதியாக ஒரு வாய் சோறு சாப்பிடியதுக்காக இது பண்ணுங்க. இதனால யாருக்கு உங்களால் இந்த அரிசியில், இந்த ரேஷன் கடையில் அரிசி எவ்வளோ நல்லதாக கொடுக்க முடியுமோ அந்த அளவு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்குள்ள ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஆள், ஒரு மனுஷன் சோறு தின்னும்போது ஆஹான்னு சந்தோஷப்படிய ஆசீர்வாதமே அதுவும் உங்களுக்கு. இதில் இந்த வீடியோவை பார்த்து யாராவது ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அதுக்குள்ள ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.